அனைவருக்கும் வணக்கம். இது நிமிட கதைகள் நேரம். கதையின் தலைப்பு விரும்பிய நிலம். கோபால் ஒரு பணக்காரன். அவன் தஞ்சாவூரில் வாழ்ந்து வந்தான். பல விவசாயிகளை ஏமாற்றி சொத்து சேர்த்தான். அந்த கிராமத்தில் ஐநூறு ஏக்கர் நிலம் அவனுக்கு சொந்தமானது. ஒரு நாள் சிவாவின் மகள் ருக்மணி பாபநாசத்தை சேர்ந்த முருகனை திருமணம் செய்து கொண்டாள் தெரியுமா? அந்த முருகன் பெரிய மிராசுதார். அவனுக்கு பாபநாசத்தில் எண்ணூறு ஏக்கர் நிலம் உள்ளது என்று ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டான் பக்கத்து வீட்டுக்காரன். கோபாலின் நிம்மதி பறந்து போனது. மிகவே அவதிப்பட்டான். தூக்கமே வரவில்லை. என்னிடம் ஆயிரம் ஏக்கர் நிலம் இருந்தால் நல்லது. அதன் பிறகு முருகனை விட நானே பெரிய பணக்காரன் ஆகிவிடுவேன் என்று எண்ணினான். தான் ஆயிரம் ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரன் ஆவது எப்படி என்று அது பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தான். சில நாட்களுக்கு பிறகு ஒரு வழிப்போக்கன் கோபாலிடம், இங்கிருந்து நூறு மைல் தூரத்தில் ஒரு ஊர் உள்ளது. அந்த ஊரில் இரண்டு மூட்டை நெல்லை பெற்றுக்கொண்டு நிறைய ஏக்கர் நிலம் கொடுக்கிறார் மன்னர் என்று கூறினான். ஆகா, நல்ல செய்தி. நான் அங்கே போய் எல்லா நிலத்தையும் வாங்கிக் கொள்ளப் போகிறேன் என்று கூறிக்கொண்டு இரண்டு நெல் மூட்டைகளை ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு அந்த ஊரை நோக்கி புறப்பட்டான். பத்து நாள் பயணத்திற்கு பின் அந்த ஊரில் மன்னனின் அரண்மனையை சென்றடைந்தான். மன்னரிடம் சென்று, அரசே, நான் தஞ்சாவூரிலிருந்து உங்களிடம் நிலம் பெற்றுக்கொள்ள வந்துள்ளேன் என்றான். மன்னர் அதற்கு, முதலில் நீ எனக்கு இரண்டு மூட்டை நெல்லை தர வேண்டும். பிறகு நான் உன்னை நிலத்திற்கு அழைத்து செல்கிறேன். நிலத்தில் எவ்வளவு தூரம் நடக்கிறாயோ அந்த நிலம் எல்லாம் நீ எடுத்துக்கொள்ளலாம் என்றார் மன்னர். கோபாலின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதிக தூரம் நடந்து அதிக நிலங்களை பெற்றுவிட வேண்டும் என்று எண்ணினான். அப்போது மன்னர் ஒரு நிபந்தனை என்றார். உடனே கோபால் சற்று துணுக்குற்றான். என்ன, மன்னர் நிலம் தராமல் ஏமாற்றத்தான் ஏதாவது சொல்லப் போகிறாரோ? நிலம் தரமாட்டேன் என்று கூறிவிடுவாரோ என்றெல்லாம் எண்ணி மன்னரின் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றான். மன்னர் நிபந்தனை என்னவென்று கூறினார். காலையில் ஆறு மணிக்கு நடக்க தொடங்கி விடலாம். மாலை சூரியன் மறைவதற்குள், அதாவது ஆறு முப்பதுக்குள் நீ புறப்பட்ட இடத்திற்கு வந்து சேர வேண்டும்.
அப்படி திரும்பி வர முடியாவிட்டால் எல்லா நிலத்தையும் இழந்து விடுவாய் என்றார். உடனே கோபால், நான் இதற்கு ஒப்புக்கொள்கிறேன் அரசே என்றான். சரி, இன்று ஓய்வெடுத்துக்கொள். நாளை காலை ஆறு மணிக்கு நீ நடக்கத் தொடங்கிவிடலாம் என்று மன்னர் கூற கோபால் ஓய்வெடுக்க சென்றான். அவன் எண்ணம் முழுவதும் வேகமாக நடந்து நிலம் முழுவதும் சுற்றி வர வேண்டும், எல்லா நிலத்தையும் எனக்கே சொந்தமாக்கிவிட வேண்டும் என்றே இருந்தது. தூக்கத்தில் கூட அனைத்து நிலத்தையும் அவனே பெற்றுக்கொண்டது போல் கனவு வந்தது. மறுநாள் காலை ஆறு மணிக்கு நடப்பதற்கு தயாராக வந்து நின்றான். மன்னரும் வந்தார். மீண்டும் கோபாலை பார்த்து, நீ இங்கிருந்து நடக்கத் தொடங்கலாம். நீ போகும்போது என் வீரர்கள் உன்னை பின்தொடர்ந்து வருவார்கள். நீ சுற்றி வரும் இடமெல்லாம் உனக்கு சொந்தம். ஆனால் நினைவிருக்கட்டும், சூரியன் மறைவதற்குள் புறப்பட்ட இடத்திற்கே திரும்பி வந்துவிட வேண்டும் என்றார். நான் வேகமாக ஓடி எல்லா நிலத்தையும் அடைந்துவிட வேண்டும் என்று எண்ணி கோபால் ஓட ஆரம்பித்தான். நண்பகல் வேளையில் உச்சி வெயில் கொளுத்துகிறது, திரும்பிச் செல்ல வேண்டியதுதான் என்று எண்ணினான். எனினும் ஆசை மிகுதியால் திரும்பிச் செல்ல மனம் வரவில்லை. இன்னும் கொஞ்ச தூரம் கூட ஓடிவிட்டு திரும்பலாம் என்று நினைக்கும் போது மிகவும் பச்சை பசேல் என ஒரு நிலத்தை கண்டான். அந்த நிலம் மிகவும் செழிப்பாக உள்ளது. இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓடினால் அந்த நிலத்தையும் அடைந்து விடலாம் என்று வேகமாக ஓட ஆரம்பித்தான். அந்த நிலத்தையும் சுற்றி ஓடினான். நண்பகலையும் தாண்டி மேலும் இரண்டு மணி நேரம் கழிந்தது. இப்போது கட்டாயமாக திரும்பி செல்ல வேண்டும். இதே வேகத்தில் ஓடினால் சூரியன் மறைவதற்குள் புறப்பட்ட இடத்திற்கு சென்று விடலாம் என்று எண்ணினான். திரும்பி பார்த்தான். அங்கே ஒரு அழகான ஏரியை கண்டான். இப்போது பேராசை அவன் கண்ணை மறைத்தது. அந்த ஏரியையும் சுற்றி வந்துவிட்டால் நிலத்திற்கு போதுமான தண்ணீர் கிடைத்துவிடும். பயிர்கள் நன்றாக வளரும். எப்படியாவது இந்த ஏரியையும் சுற்றி வந்துவிட வேண்டும். பிறகு வேகமாக ஓடி தொடங்கிய இடத்தை அடைந்து விடலாம் என்று எண்ணி கோபால் ஏரியை சுற்றி ஓடத் தொடங்கினான். ஏரியை சுற்றி முடித்தபோது நேரம் மாலை மூன்று முப்பது. அப்போதுதான், ஐயோ, தவறு செய்து விட்டேனே, தொடங்கிய இடத்திற்கு திரும்பிச் செல்ல முடியவில்லை என்றால் எல்லாவற்றையும் இழந்து விடுவேனே, மிக வேகமாக ஓட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு மிக மிக வேகமாக ஓடினான். ஓடி ஓடி களைத்து போனான் கோபால். சூரியன் மறையத் தொடங்கியது. சூரியன் மறைவதற்குள் கோபால் திரும்பி வந்து விடுவானா என்று மன்னரும் காவலாளிகளும் ஆவலாக பார்த்து கொண்டு நின்றார்கள்.
கோபாலும் வேகமாக ஓடினான். எப்படியாவது தொடங்கிய இடத்தை அடைந்து விட வேண்டும் என்று தன் பலம் முழுவதையும் ஒன்று திரட்டி ஓடினான். வெயிலின் கொடுமையாலும் தண்ணீர் தாகம் எடுத்தது. ஓடி வந்த களைப்பால் மூச்சு விட முடியவில்லை. சோர்ந்து போன கோபால் கீழே விழுந்தான். மூச்சு நின்றுவிட்டது. தொடங்கிய இடத்திற்கு சிறிது தூரத்திற்கு முன்பே இறந்து போனான். ராஜாவின் சேவகர்கள் அவனை தூக்கி கொண்டு சென்றார்கள். மன்னர் அவர்களிடம், பாவம் கோபால், நிலத்தின் மேல் கொண்ட ஆசை அவனை கொன்றுவிட்டது. அவனிடம் இருந்த ஐநூறு ஏக்கர் நிலத்தை வைத்து அவனால் மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லை. இப்பொழுது அவனுக்கு தேவையானது வெறும் ஆறடி நிலம்தான். அளவு கடந்து ஆசைப்பட்ட கோபால் அதற்காக தன் உயிரையே விலையாக கொடுத்தான். இதையே வள்ளுவர் அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரளவிடல். அருளொடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரளவிடல். அதாவது எப்படியாவது பொருளை சேர்த்து வைத்துக் கொண்டால் அதனால் மதிப்பு பெறலாம் என்று தவறான வழியில் பொருளை ஈட்டக்கூடாது. அன்பும் அருளும் நிறைந்த வழிகளில் வராத பொருள் ஈட்டத்தை பெறாது அது தீதானது என்று ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும் என்கிறார் வள்ளுவர். அன்பு நட்புகளே, இதுபோன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க நிமிட கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.